Hi friends, வணக்கம். நம்ம வீட்டு ரோஜா செடிகளை ஒரு மூன்று மாதங்களுக்கு பார்த்து வளர்த்து கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. இந்த கோடை காலத்தில் உங்கள் வீட்டு ரோஜா செடிகளில் இலைகள் ஓரங்கள் கருகலாம். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அந்த இலைகளை நீங்கள் கட் பண்ணிடுங்க. புதிதாக வரக்கூடிய கிளைகள் பசுமையாக வரும். அதனால நாம் அடிக்கடி காய்ந்த இலைகளையும் காய்ந்த குச்சிகளையும் நீக்கிக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நாம் கொடுக்கக்கூடிய உரம் காய்ந்த இலைகளுக்கு போகாமல் நல்லா இருக்கக்கூடிய செழிப்பாக இருக்கக்கூடிய செடிகளுக்கு மட்டுமே போகக்கூடிய அளவில் நாம் பாதுகாத்துக்கணும். இரண்டு நேரமும் தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணிடுங்க, குளிர்ச்சியாக இருக்கட்டும். இனி வரும் வீடியோக்களில் மூடாக்கு என்ன போடலான்றதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு ரூட் ட்ரீட்மெண்ட்டாக, அதாவது வேர் வளர்ச்சிக்கு நாம் என்னென்ன கொடுக்கலான்னு பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு நாம் எடுத்துக்கிறது ஹியூமிக். இந்த ஹியூமிக் ஆன்லைன்லேயும் கிடைக்கிது, பவுடர் ஃபார்மில் இருக்கும். அடுத்ததாக எப்சம் சால்ட், இதுவும் உங்களுக்கு ஷாப்பில் கிடைக்கும். நெக்ஸ்ட்டு நாம் எடுத்துக்கிறது ஃபங்கிசைட். இவை மூன்றையும் ஒரு லிட்டர் தண்ணிக்கு இரண்டு கிராம் என்ற அளவில் நாம் எடுத்துக்கலாம். நான் இப்போது இருபது லிட்டர் தண்ணிக்கு தேவையான அளவில் இந்த மூன்றையும் நாம் எடுத்துக்கிறோம். ஒரு செடி நல்ல செழிப்பாக வளரணும் அப்படின்னா நாம் வேர் வளர்ச்சிக்கான உரத்தை கொடுக்கணும். வேர் வளர்ச்சியை தருவது இந்த ஹியூமிக். அதோட எப்சம் சால்ட் செடியை பசுமையாக வச்சுக்கும். அதே சமயம் இந்த ஃபங்கிசைட்னால் வேர்களில் எந்த அழுகல் வராமல் பாதுகாத்துக்கலாம். இப்படி மூன்றையும் ஒன்றாக கலந்து நாம் இப்படி தண்ணீரில் கொடுக்க போகிறோம். ஹியூமிக் மட்டும் குறையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக கரைச்சி நீங்கள் மொத்தமாக தண்ணியில் கலந்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இந்த அளவுகளை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒவ்வொரு செடிக்கும் அரை லிட்டர் தண்ணி கொடுக்க போகிறோம். இந்த ஃபேரி ரோஸ் பாருங்கள், நல்லா அழகாக துளிர் வந்து நிறைய மொட்டுக்கள் இருக்குது, பூக்கவும் ஆரம்பித்தாச்சு. ஏற்கனவே இரண்டு கொத்துகள் பறிச்சாச்சு. இப்படி அழகான பூக்கள் நம்ம கோடை காலத்துலேயும் பறிக்கலாம். அதனால் நீங்கள் தினமும் ரோஜா செடியை கூடுதலாக கொஞ்சம் கவனிக்க வேண்டியிருக்கு. தண்ணீர் ஸ்ப்ரே பண்ணுறது, மூடாக்கு போடுறது, ஆர்கானிக் உரங்கள் கொடுக்கறது, செடியை குளிர்ச்சியாக வச்சுக்கிறது, இப்படி பல பராமரிப்புகள் இருக்குது. மீண்டும் பல குறிப்புகளை நான் கொடுக்கறக்கிறேன். Thank you for வாட்சிங்.